வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற காணொலி வந்து கிளிநொச்சி செல்வாநகரில் வந்து 3 ஏக்கர் காணி மாட்டு புல்லு வளர்ப்போட வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அது தொடர்பான விவரம் தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இப்போ நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். இதில் நீங்கள் பார்க்குறது தான் அந்த மாட்டு புல் வந்து இதில் வந்து பார்த்தீங்களாண்டாலும் இந்த கரையில் அப்படியே புல்லு அங்கே மட்டும் வளர்ந்து நிற்கிது. இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும். வேலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு டபுள் கேட் போட்டு தூண் கட்டி டபுள் கேட் போட்டிருக்கிறார். சுற்றி வர வந்து தூண் போட்டு தகரத்தால் வந்து அரைக்கி அடைச்சிருக்கிறார். இந்த புல்லை வந்து காகில், நெஸ்லே போன்ற நிறுவனங்கள் வந்து 17 ரூபாய்க்கு வந்து கிலோ 17 ரூபாய்க்கு வந்து இவர்கிட்ட கொள்வனவு செய்கிறது. இந்த காணியை நீங்கள் வாங்குவீர்களாக இருந்தால் உங்களுக்கு அந்த தொடர்பையும் இவர் எடுத்து தரணுன்னு சொல்லியிருக்கிறார். இந்த காணிக்குள்ளே வந்து கட்டுக்கிணறும் இருக்குது, அதே நேரம் குழாய் கிணறும் இருக்குது. இப்போ நீங்கள் இதில் பார்க்குறது குழாய் கிணறு. இதை விட இந்த காணிக்குள்ளே வந்து பயன் தரும் மரம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மாமரம் நிற்கிது, ஒரு பிலா மரம் நிற்கிது, 10 காய்க்கிற தென்னை நிற்கிது. இதில் உங்களுக்கு பார்க்கறதுல தெரியும் பெரிய மாமரம் நிற்கிது, நல்ல ஒரு இணலத்தார, அதே நேரம் நிறைய காய்களையும் காய்க்கக்கூடிய ஒரு பெரிய மாமரம் வந்து 3 மாமரம் நிற்கிது. அதில் நீங்கள் இதில் பார்க்குறீங்க, இது வந்து பெரிய நல்ல ஒரு இணல் தரக்கூடிய ஒரு பெரிய மாமரம். அதை விட ஒரு சிறிய வீடும் இருக்குது. அதாவது வேலைக்காரர் தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி சிறிய வீடும் கட்டப்பட்டிருக்குது. இந்த காணிக்கு வந்து முன்னுக்கு பின்னுக்கு சைட் எல்லாமே வந்து அயலை கொண்டது. அப்போ வந்து பாதுகாப்பு பிரச்சனைக்கு தனி ஒரு இடத்துல இந்த காணி அமையலை, சுற்றி வர அயலுக்கு நடுவிலே அமைந்த ஒரு அற்புதமான ஒரு காணி. அது மட்டும் இல்லாமல் கட்டுக்கிணறும் இருக்குன்னு சொல்லியிருந்தோன்னா நாங்கள் இப்போ இந்த கட்டுக்கிணறை பார்ப்போம்.
இந்த புல்லுக்கு வந்து தண்ணி விடுறதுக்காக தூவல் வந்து முழுக்களுமே செட் பண்ணப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை எடுக்கும் பொழுது கரண்ட் இல்லாததுனால வந்து நான் இந்த தூவலை உங்களுக்கு போட்டு காட்ட இல்லாமல் போயிட்டுது. இந்த காணியினுடைய விலை வந்து 1,35,00,000 ரூபா ஓனர் சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டு என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு தோட்ட மண் வளத்தை கொண்ட ஒரு அற்புதமான காணி, சிவத்த மண்ணை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி. நீங்கள் இதுக்குள்ளே மேற்கொண்டு வேறு ஐடியாஸ் இருந்தாலும் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இடையிடையிலேயே புல்லு பதிக்காத இடங்களும் இருக்கிறது. நீங்கள் மேற்கொண்டு தென்னை வைப்பதாக இருந்தாலும் வைக்கலாம். பண்ணை பிளானில் நீங்கள் செயற்படுத்துவதாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். நிறைய பேர் நீங்கள் இப்போ பண்ணை பிளான் வச்சுருக்கிறீங்க. அப்படி பண்ணை பிளான் வச்சிருக்கிற உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காணி. இதற்கு முதல் நான் ஒரு காணொளி பதிவிட்டிருந்தேன். கிளிநொச்சி செல்வாநகரில் வந்து பண்ணை காணி ஒன்று 3 ஏக்கர். அந்த காணியும் இந்த காணியும் ஒரே ஓனருடைய காணி தான். நீங்கள் 2 காணியையும் இப்போ அந்த காணியில் மாடு வளர்ப்பு பெரிய அளவில் செய்ய இருந்தால் இந்த புல்லு காணியை வைத்து அந்த மாட்டுகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் 2 காணியையும் எடுப்பதாக இருந்தாலும் எடுக்கலாம். நிறைய பேர் நீங்கள் 2 ஏக்கர் 3 ஏக்கர் காணி கேட்டிருந்தீங்க. அப்படி கேட்ட உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காணி. இந்த காணொலியை பார்க்கும் நீங்கள் எனக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி வாங்கித்தர நான் தயாராக உள்ளேன். இந்த காணொலியை பார்க்கும் நீங்களும் உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும் விற்க வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்று தர நான் தயாராக உள்ளேன். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.